Channel 5 Bhakti நேயர்களுக்கு வணக்கம். நான் Meenakshi சுப்பிரமணியன், அஸ்ட்ராலஜர், பக்தி சொற்பொழிவாளர். முக்தி தரும் பக்தி இந்த நிகழ்ச்சியில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு தலைப்பை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பெற்றோர்கள் செய்கின்ற பாவம் பிள்ளைகளை சேரும்னு சொல்கிறாங்களே, இது நிஜம்தானா? அப்படி நம்ம இப்போ கஷ்டங்கள் சந்தோஷங்கள் அனுபவிக்கிறதுக்கு காரணம் நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய தாத்தா பாட்டிகள் செய்த பாவ புண்ணியங்களும் சேருமா இப்படின்னு நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இதுக்கு நான் ஜோதிட ரீதியான விளக்கத்தை சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது நம்முடைய ஜாதகத்தில் பொதுவாகவே திரிகோணஸ்தானங்கள் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. திரிகோணம் அப்படிங்கிறது 1ஆம் ஸ்தானம், 5ஆம் ஸ்தானம், 9ஆம் ஸ்தானம். இதை நீங்கள் ஒரு கோடு போட்டிங்கன்னா முக்கோணம் மாதிரி வரும். திரிகோணஸ்தானங்கள் அப்படிங்கிறது. இந்த திரிகோணஸ்தானங்களுடைய அர்த்தங்கள் என்ன அப்படின்னா, 1 அப்படிங்கிறது அந்த ஜாதகரை குறிக்கும். யார் அந்த ஜாதகரோ அவர்தான் லக்னம் என்கின்ற 1ஆம் பாவம். அதிலேருந்து பின்னோக்கி எண்ணிங்கன்னா 1, 12, 11, 10, அதன் பின்பு 9 அப்படிங்கிறது அந்த இடத்துலேருந்து பின்னோக்கி 5வது பாவமாக வரும். அதாவது இந்த ஜாதகருக்கு 5வது பாவமாக பின்னோக்கி போகும் பொழுது அவருடைய பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் ஸ்தானம் வரும். அது தந்தை ஸ்தானமாகவும் இருக்கு. அப்போ ஒரு ஜாதகருக்கு பின்னோக்கி 5 பாவங்கள் போனால் தந்தை ஸ்தானம் வரா மாதிரி, அந்த தந்தை ஸ்தானத்திற்கு பின்னோக்கி 5 பாவகங்கள் போனால் இந்த ஜாதகரின் 5ஆம் பாவகமான பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறது வரும். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறது நம்முடைய முன்னோர்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்போ தந்தைக்கு தந்தையாக இருக்கக்கூடிய நம்முடைய தாத்தாவை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இது பின்னோக்கி எண்ணும் பொழுது இந்த மாதிரி வருகிறதா? இப்போ நீங்கள் ஜாதகம் அப்படின்னு சொல்லக்கூடிய 1ஆம் கட்டத்திலேருந்து முன்னோக்கி 5 கட்டங்கள் போனீங்கன்னா இதே பூர்வ புண்ணிய ஸ்தானம் வரும். ஆனால் அந்த ஸ்தானம் இந்த ஜாதகருக்கு குழந்தை பாவகமாக இருக்கு. அப்போ பாருங்க, பின்னோக்கி போகும் பொழுது தந்தை, தந்தைக்கு தந்தையாக வந்த அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் முன்னோக்கி போகும் பொழுது அந்த ஜாதகரின் குழந்தையாக வருது. அப்போ தாத்தா பாட்டி செய்த நன்மைகள் தீமைகள் எல்லாமே நமக்கு குழந்தைகளாக பிறக்கக்கூடியவர்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நம்ம ஜாதக ரீதியாகவே பார்த்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு.
அதனால நாம் செய்த பாவம் நம்மை தொடர்ந்து நமக்கு அடுத்த தலைமுறையை சென்றடையுங்கிறதுல எள்ளளவும் சந்தேகம் இல்லை. இதை உணர்த்தக்கூடிய அழகான ஒரு புராண கதையை தான் இன்னைக்கு நீங்க பார்க்க போறீங்க. ஒரு முறை இந்த குருக்ஷேத்திர போரெல்லாம் முடிந்த பிறகு திருதராஷ்டிரர் என்ன பண்றார், கிருஷ்ண பரமாத்மாவை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். என்னதான் எனக்கு கண்கள் தெரியாமல் போனாலும் நான் என்னுடைய அமைச்சரை வைத்து தர்ம வழியில் தானே நான் அரசாட்சி புரிகிறேன். அப்புறம் எதற்காக என்னுடைய மகன்கள்ல ஒருவர் கூட உயிர் வாழவில்லை? ஏன்னா அவருக்கு 100 மகன்கள் கௌரவர்கள் இல்லையா, அதுல ஒருவர் கூட இந்த குருக்ஷேத்திர போர்ல உயிர் பிழைக்கவே இல்லை. அதனால திருதராஷ்டிரர் இந்த கேள்வியை கிருஷ்ண பரமாத்மாவிடத்துல கேட்கிறார். கிருஷ்ண பரமாத்மா எப்போதுமே நேரடியாக பதில் கூறக்கூடிய மனிதர் இல்லை. எப்போதும் ஒரு கதையை சொல்லி அதன் மூலமாக புரிய வைக்கக்கூடியவர். இங்கேயும் புன்னகைத்து கொண்டே ஒரு கதையை சொல்கிறார். திருதராஷ்டிரா, உனக்காக நான் ஒரு கதையை சொல்றேன், அதுலேருந்து நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு நீ எனக்கு பதில் சொல்லுவியா அப்படின்னு கேட்கிறார். சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே கிருஷ்ண பரமாத்மா ஆரம்பிக்கிறார். ஒரு அரசனின் அரண்மனையில ஒரு வறியவன் வேலைக்காரனாக சமையல்காரனாக வந்து சேரறான். அவன் சமையல் கலைகள் அற்புதமாக இருக்கு, அற்புதமாக சமைக்கிறான். விரைவிலேயே அந்த சமையல் கலையில, அந்த சமையல் துறையில அவன் ஒரு கைத்தேர்ந்த சமையல்காரன் அப்படிங்கிறதுனால தலைமை பொறுப்புக்கு வந்து விடுகிறான். இப்போ விபரீதமான ஆசை அந்த சமையல்காரனுடைய மனதுல ஏற்படுது. என்ன அந்த விபரீதமான ஆசை அப்படின்னு பார்த்தா, எப்படியாவது ஏதாவது வித்தியாசமாக சமைத்து கொடுத்து அரசனுடைய மனதை நாம கவர வேண்டும், அரசனிடத்திலேருந்து பரிசு பொருட்களை எல்லாம் நாம் பெற வேண்டும் அப்படின்னு அவனுக்குள்ள ஒரு விபரீதமான ஆசை ஏற்படுறது. அதனால அந்த சமையல்காரன் என்ன பண்றான், ஒரு நாள் அரண்மனை குளத்தில் இருக்கக்கூடிய அன்னக்குஞ்சு ஒன்றை பிடித்து கொண்டு வந்து சமைத்து அரசனுக்கு பரிமாறுறான். அரசனும் என்ன பண்றார், அந்த உணவை உண்டு அது என்ன அப்படிங்கிறது தெரியாமலேயே அந்த ருசியில் மயங்கி அந்த சமையல்காரனை பாராட்டி அவனுக்கு வேண்டிய பரிசு பொருட்கள் அனைத்தையும் கொடுத்து விட்டார்கள். இந்த இடத்துல கிருஷ்ணர் திருதராஷ்டிரரை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். அதாவது, இந்த இடத்தில் அரசன் செய்தது தவறா அல்லது சமையல்காரன் செய்தது தவறா அப்படின்னு. முதல்ல தவறு என்ன அப்படின்னா, சத்திரிய தர்மத்துல சத்திரியர்கள் ஒரு சில அசைவ உணவுகளை உண்ணலாம் அப்படிங்கிறது இருக்கு. அதுல இந்த அன்னப்பக்ஷி சேராது. அப்படி இந்த அரசனானவர் அன்னத்தின் குஞ்சை உண்கிறோம் என்பது கூட தெரியாமல் உண்டது அரசனின் தவறா அல்லது அதை சமையலில் செய்து கொடுத்த அந்த சமையல்காரனின் தவறா அப்படின்னு கிருஷ்ணர் கேட்கிறார்.
கொஞ்ச நேரம் திருதராஷ்டிரர் யோசிக்கிறார். யோசித்த பிறகு என்ன பதில் சொல்றார் அப்படின்னா, ஒரு முறை வசிஷ்டர் இதே மாதிரி ஒரு சமையல்காரனை வைத்தபோது அவன் புலால் உணவை சமைத்து கொடுத்த போது வசிஷ்டர் அதை கண்டறிந்து அவனுக்கு சாபமிட்டார். அப்போ அந்த மாதிரி தான் சாப்பிடும் உணவு என்ன என்பது கண்டறியாமல் ருசியில் மயங்கி அந்த உணவை சாப்பிட்ட அரசனின் மீதே தவறு தவிர பரிசுக்காக ஆசைப்பட்டு வேலைக்காரன் செய்தது தவறில்லை அப்படின்னு சொல்றார். கிருஷ்ண பரமாத்மா சிரித்துக்கொண்டே, தர்மத்தின் வழி நீ சென்றதுனாலதான் இன்று பீஷ்மர், துரோணர் இவர்கள்லாம் அமர்ந்திருக்கக்கூடிய சபையில் நீ அரசனாக இருக்க. உனக்கு அழகான தர்ம பத்தினி, 100 பிள்ளைகள் பிறந்திருக்காங்க. ஆனா நீ போன ஜென்மத்தில் செய்த பாவத்தினால்தான் இப்ப இந்த கஷ்டத்தை அனுபவிக்கிற. இவ்வளவு நேரம் நான் ஒரு அரசனின் கதையை பத்தி சொன்னேன் இல்லையா, அந்த அரசன் வேறு யாரும் இல்லை, போன ஜென்மத்தில் நீதான் அந்த அரசனாக பிறந்து என்ன சாப்பிடுகிறோம் என்று தெரியாமல் ருசியில் மயங்கி 100 அன்ன குஞ்சுகளை நீ உணவாக அருந்திருக்கிறாய். அதனுடைய காரணமாக அந்த அன்னப்பறவையின் அந்த கஷ்டத்தை இந்த ஜென்மத்தில் நீ அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உன்னுடைய 100 குழந்தைகளையும் இந்த குருக்ஷேத்திர போரில் நீ இழந்திருக்கிறாய் அப்படின்னு சொன்னார். இது மாத்திரம் இல்லை, ஒரு அரசனாக இருந்து நீ உண்ணக்கூடிய உணவு என்ன என்பது கூட உன் கண்ணுக்கு தெரியாமல் போனதுனால உனக்கு எதற்கு இந்த கண்கள் அப்படின்னு சொல்லி இந்த பிறவியில் நீ குருடனாக பிறந்திருக்கிறாய் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சொன்னாராம். இந்த கதையிலேருந்து நாம என்ன தெரிந்து கொள்கிறோம்? நாம என்ன செய்கிறோமோ அதுதான் இந்த ஜென்மத்தில் நமக்கு கஷ்டங்களாகும் நன்மைகளாகவும் வருது. திருதராஷ்டிரர் போன ஜென்மத்தில் செய்த அந்த ஒரு தவறுக்காக இந்த ஜென்மத்தில் கௌரவர்கள் தங்களுடைய உயிரை இழந்தனர் இல்லையா? தந்தை செய்த தவறு மகன்களின் உயிரையே மாய்த்தது. இதுதான் பெற்றோர்கள் செய்தது பிள்ளைகளை தொடரும் அப்படின்னு நாம சொல்றோம். அதனால நாம நன்மைகள் செய்கிறோமோ இல்லையோ, தீமைகளை செய்யாமல் இருப்பது மிக மிக நல்லது. ஏன்னா நமக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறை நல்ல வழியில் செல்லணும், அவர்களுடைய வாழ்க்கை நெறியோடு இருக்கணும் அப்படின்னா நிச்சயம் நாம் தர்ம வழியில் இப்போது செல்ல வேண்டும். இதை உணர்த்தக்கூடிய அழகான செய்தி தான் இந்த கதையின் மூலமாக நாம் தெரிந்து கொண்டோம். இப்போ நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய முன்னோர்கள் எப்படி என்ன காரியங்கள் செய்திருக்காங்க நன்மைகள் செய்தார்களா, இல்லை ஏதாவது தவறுகள் செய்திருக்காங்களா அப்படின்னு நாம் எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஜாதகத்தில் 5ஆம் பாவகமும் 9ஆம் பாவகமும் நமக்கு அதை சுட்டி காட்டிவிடும். இந்த 5ஆம் பாவகத்தில் ராகு கேது சனி அல்லது 9ஆம் பாவகத்தில் ராகு கேது சனி இதெல்லாம் அமர்ந்தாலே நம்முடைய பூர்வ புண்ணியத்தில் ஏதோ சங்கடங்கள் நேர்ந்திருக்கு அப்படிங்கிறத நாம் உணர்ந்து கொள்ளலாம். அப்போது நாம் எப்படி அதை தீர்த்து கொள்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அமாவாசையில் முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய தர்ப்பணங்கள், பித்ருதோஷங்களை போக்கக்கூடிய விஷயங்கள், இதையெல்லாம் செய்து கூடுதலாக குலதெய்வத்தை வழிபட்டு கொண்டே வந்தோம் அப்படின்னாலும், அதோடு சேர்த்து தர்மங்கள் பலது செய்து கொண்டு வந்தாலுமே இந்த சங்கடங்கள் எல்லாம் நம்மை தொடராது இருக்கும் அப்படிங்கிறத நாம் உணர்ந்து கொள்ளலாம். அதனால் இப்போ நாம் செய்யக்கூடிய விஷயங்களில் கவனமாக இருங்க. நிறைய நல்லதே செய்யுங்க, நல்லதையே சிந்தியுங்க, நல்ல தான தர்மங்கள் செய்யுங்க. நமக்கு அது பிரயோஜனப்படலை அப்படின்னாலும் நம்முடைய சந்ததிக்கு நிச்சயம் அது நன்மையை செய்யும், நம்புங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ராம் ராம்.